சரி
ஐயோ ஏம்பா ஏம்பா
குழந்தை
குழந்தை தூக்க
சோறு சோறு தங்கம்.
ஒரு பைசா போறோம்.
ஐஸ் பிகிலா பிகிலா
என்ன என் ஆசை மனைவி, அன்பு மனைவி, கற்பனை, நீதான் அந்த மாங்கனி புசித்து குழந்தை பிறக்க வேண்டும்.
ஐஸ்.
புரியுதா?
என்னங்க ஆசை மனைவி, அன்பு மனைவி, கற்பனைக்கு தான் அந்த பழத்தை கொடுப்பீங்க. உங்கள் ஆசை மனைவி, அன்பு மனைவி, அழகு மனைவி, இரண்டாவது மனைவி பொற்பணி, எனக்கு அந்த பழத்தை கொடுங்க.
ஏங்க அதெல்லாம் தேவையில்ல.
ஏன்
முதல்ல வாயை வச்சவங்க அவங்க தான்.
எங்க யாருக்கிட்ட வந்து வாய வச்சவங்க?
வாய என்னத்த வாய வச்ச?
ஐயோ, முதல்ல வாழ்க்கப்பட்டவங்க அவங்க தான். அவங்க தான் சாப்பிடணும். நீ சாப்பிடுமா?
ஐ, என் குடும்பத்திற்கு முதன் முதலாக விளக்கேற்றி வச்சு எனக்கு மனைவி வந்தவள் என் ஆசை மனைவி
ஆ ஆ
முத மாதிரி அதான் விலைக்கேற்றி வச்சுங்க.
கற்பிணிதான். ஆமா,
நான் வீடு இந்த வீடு நான் அழிச்சு போய் கண்டுது.
அதனால் என் மனைவிதான் சாப்பிட வேண்டும்.
வா.
அப்படி கற்பனை.
குடுங்க.
என்னங்க இங்க பாருங்க, அந்த பழத்தை எனக்கு கொடுங்க.
தங்கா, நீ தெரியாத பேசுறடி.
என்ன ஏன் என்ன?
மாமாவை முதல்ல முதல்ல நான் தான் கல்யாணம் பண்ணேன்.
ஆ அது அது
நான் பார்த்து மிச்சம் தான் உனக்கு.
ஆமா, நீ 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 திருமணம் செய்து பத்தாண்டு காலமா பெக்க தானே இப்ப புள்ள பெக்க போற.
இங்க பாரு தங்கா, யாருக்குமே கிடைக்கத்தகாத மாங்கனி கிடைத்திருக்கிறது.
என்ன?
ஏய், என் தங்கச்சி இந்த ஊர்ல இருக்கிற மாதிரி எல்லாம் கிடையாது.
அதானே.
நான் கிழிச்ச கோட்டை தாங்க மாட்டான்.
ஆ ஆ ஐயா
என் நவரத்தின கல்லு, என் வைடூரியம், என் தங்கன உயிரிடா.
அப்படியே குஞ்சு.
தங்கச்சி, அந்த மாங்கனிய எனக்கு நீ விட்டு குடுடி.
டேய் ஆ
அதை சாப்பிட்டு நான் இந்த நாட்டை ஆள்வதற்கு மனக்கட்ட மாதிரி ஒரு புள்ளை
ஆமா
ஆமா, மனக்கட்ட மாதிரி பேச்சு போனா சூத்து நீட உட்காந்து உட்காந்து
டேய் டேய், குழந்தை கீழே போட்டு உட்காருவாங்க.
அப்புறம் மனக்கட்ட மாதிரி மாதிரி
சரி, எனக்காகவே இரண்டாவது வந்தவன் பொற்பணி.
ஐயோ ஐயோ
அதனால் இந்த மாங்கனிய பொற்பணி சாப்பிட்டு.
ஐயோ, என்னங்க எனக்கு?
என்னங்க சின்ன பொண்ணு தெரியாத அவளுக்கு ஒண்ணும் தெரியலங்க.
அம்மா, ஆம்படியான விட்டு கொடுத்தாலும் விட்டு கொடுக்கலாம், ஆனா பழத்துல மட்டும் விட்டு கொடுக்க கூடாது.
ஏ காவலா, சத்தமா பேசினாலே நான் வீட்டுள்ள போய் உட்காந்துருவேன்.
என்ன அம்மா, நீ வாய் சத்த பூச்சுமா?
எனக்கு வாயை திறந்து எதிர்த்து பேச தெரியாது.
சண்டை என்னன்னு தெரியாது உனக்கு.
எனக்கு சண்டைனாலே அப்படி தர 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 தரன்னு உதறும்.
ஐயா சூத்தால தான் பேசிக்குதுப்பா,
வாயாலே பேசாத.
டேய் டேய்,
அதுவும் ஒரு வாய் தானே.
பயமா இருக்குடா எனக்கு.
ஆமாம்மா.
ஏண்டா இவ பத்து வருஷமா புள்ள பெக்காதவா இப்ப புள்ள பெக்க போறா?
அதானே
டேய், அவளுக்கு அந்த பழத்தை விட்டு கொடுப்பேன்னு நினைக்கிறேன்.
இந்த பார், சாணி சட்டி இடம் கொடுத்தாலும் கொடுக்கலாம், ஆனா இதுக்கு மட்டும் இடம் கொடுக்கக்கூடாது.
அவளுக்கும் வயசாயி போச்சு. எடை கொடுக்கவே மாட்டேன். அந்த தக்காளத்திய அவ டங்கு வரப்ப என்ன செய்யறன்னு மட்டும் பாரு.
ஏய் கற்பனை உண்மைதான். ஏன் தெரியுமா? சின்னஞ்சிறியவள், அதனால ஏன் கஷ்டப்படணும்? அதனால இந்த மாங்கனிய
சூத்துக்கு இன்னுமா அலையிறா?
அவர் வந்து அவர் என்ன கேட்டாருன்னா, நீதாமா இந்த அரண்மனைக்கே மகாராணி, அந்த பழத்தை நீ சாப்பிடு, புள்ள கிடைக்கும்.
ஆ ஆ பழத்தை நீ சாப்பிடுடா.
அப்படி அவர் பழம் குடுக்கலனா, அந்த மாம்பழம் இல்லன்னா இல்ல, அவர் வாழைப்பழம் தரேன்னார்.
மாம்பழம் தரா ஏன் பண்றா?
வாங்கி மருவத்தூர்ல விக்குது நேந்திரம் பழம் வாங்கி தரேன்னா சிப்ஸ், நேந்திர சிப்ஸ்.
ஏன் அங்க போற? அவனு போகாத.
என் கூட பிறந்த தம்பி அவன்.
என்னங்க அந்த பழத்தை எனக்கு கொடுங்க.
அதனால் இந்த மாங்கனியை என் மனைவி கற்பனை நீதான் புசிக்க வேண்டும்.
உனக்கு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். நானும் பழத்தை கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், உனக்கு என்ன கற்பனி கற்பனி கிட்ட போய்கிட்டே இருக்கிற.
ஏய் எனக்கு பிடிக்கிற அந்த பழத்தை நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன், நான் தான் சாப்பிடுவேன்.
ஏய் யாரு? நான் தான் சாப்பிடுவேன். ஏய் ஏய் அடி சக்காலத்தி தேவடியா, என்ன பழத்தை நான் சாப்பிடுவேன் நான் சாப்பிடுவேன்.
என்ன பார்த்து சக்கால திணி கேட்டுட்டாளடா, என்ன பார்த்து சக்கால திணி கேட்டுட்டாளே.
தக்காளி
ஆ மாங்காய் குழந்தைக்கு பால் கிடைக்காது.
கூட பிறந்த தங்கச்சி என்ன பார்த்து சக்கால திணி கேட்டுட்டாளடா.
என்ன பத்து பத்து
ஐயோ
தவுத்து முடியல அடிக்கிற மாதிரி இருக்குது.
கூட பிறந்த தங்கச்சி என் உயிர் அக்காவை பார்த்து சக்கால திணி கேட்டுட்டாடா.
கழுத்துன்னு காட்ட கூட எப்படியா முடியும்னு கேக்குறான்.
ஏய் மாமா,
உங்ககிட்ட வந்துதான் அவர் இழுத்து பேசின்னு போறாரா?
தனம் பெறலாம், தானியம் பெறலாம்.
கணவர் படிப்பார்.
அவர் மாமானா அப்ப நான் யாரு?
அவரதான் கேட்கணும்.
நான் சகல சகலா சகலே நினைப்பா.
சரி விடுங்க, யாராவது வச்சுக்கிட்டு விடுங்க.
எல்லாம் வந்து யாரு சொல்லணும்? அந்த என் தக்காளியை சொல்லணும். இவ குடுக்கிற இடம் தான் இந்த என் பொட்டை பேசுறது.
எப்படி பேசுற பாருங்க, பயமா இருக்கு எனக்கு.
மாங்கனி சாப்பிடு.
தனம் பெறலாம், தானியம் பெறலாம், குணம் பெறலாம், குபேர சம்பத்தும் பெறலாம்.
பழத்தை கேட்டு அவளுக்கு
ஆனால் பிறருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்று நல்ல கருணை உள்ளம் படைக்க வேண்டும். அப்படி கருணை உள்ளம் படைத்த இதே புதுப்பேட்டை கிராமத்தை சேர்ந்த எம் ஆறுமுக செட்டியார். யார் தெரியுமா? ஆறுமுக செட்டியார். முகமே ஆறு இருக்கே அவருக்கு.
ஆ உன்ன அது எத்தனை இருக்கும்.
கடவுளுங்க கடவுள்.
முகமே
அந்த தாராள மனுஷ ஆறுமுக செட்டியார் அவர்கள் விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை சேர்ந்த கே அருணாசியனை பாராட்டிய ஐம்பது ரூபாய். இந்த ஐம்பது ரூபாய் அஞ்சு லட்சமா நினைச்சு என் மாமாவை நான் எங்க வைக்கிறது?
விழுப்புரத்துல மாவாக்குனா அப்புறம் செஞ்சில வந்து வித்துட்டு போவாங்களா?
மாமாவை எங்க வைக்கிறான்? எங்க வைக்கிற மாமாவா?
ஏடிஎம் பாக்ஸ் அது.
அப்படி விட்டு அறுத்துக்கலாம்.
மருவத்தூரை சேர்ந்த ஆட்டோ டிரைவர் சேட்டு, ஆட்டோ டிரைவர் சேட்டு என்ற அருமை அவர்கள் எங்களுக்கு முன்னே அவசரப்பட்டு எடுக்கிறிய கொடியை சேர்ந்த
ஏய்,
கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
ஐயோ, கள்ளக்குறிச்சி மாவட்டம்.
அவங்க ஊரே சொல்ற நீ எல்லாம் தான் பயந்து வர்றான்.
ஏன் டேய், இங்கதான் இங்கதான் சரக்கு கடைகளை எங்கேயா போய் சாப்பிட்டு வரலாம்டா.
ஏய் சாவு போற நீ
என்ன ஏன்டா பத்து லட்சம் ரூபாடா, சும்மா என்னடா?
உயிரற்ற ஊர்ரா ஊரு. கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயில் மாவட்டம் கொடியூரை சேர்ந்த சதீஷ் அவர்களுக்காக நூறு ரூபாய் அன்பளிப்பாக கொடுத்தார்.
யா ஊருக்கு யா ஊருக்கு
அன்பளிப்பு கொடுத்த அன்பு குழு சார்பாக நன்றி, வணக்கம்.
என்ன பார்த்து சக்காலத்தினி கேட்டுட்டா அக்கா, எல்லாரும் நீங்க பொம்பளைங்க தானே, அக்கா தங்கச்சி கூட பிறந்தவ தானே, கூட பிறந்தவ கேட்கிறா.
ஏன் என்ன
எனக்கு வாசத்த பூச்சி சண்டை என்ன என்னன்னு தெரியாது. யாருக்குன்னா தெரிஞ்சா நான் எப்படி பதில் பேசணும்னு சொல்லி கொடுங்கக்கா.
நான் என்ன சொல்றேன்னா, சண்டை வேணாம், சண்டை வேணாம்.
சண்டை வேணாம்.
கற்பனி நீயே சாப்பிடுங்க.
என்ன அறியாம அவகிட்ட குடுத்தேன்னு வச்சுக்க, வேற பாட்டு குடுத்துருவோம்.
சாத்துக்கு அப்படிதான்.
ஏய், சண்டை எப்படின்னு சொல்லி கொடுங்கக்கா.
சண்டை இவளுக்கு போட தெரியாதா?
எனக்கு எனக்கு பேச தெரியாதுக்கா.
இவ வாசத்த பூச்சியா? யாருக்கு நீ அடி வாசத்த பூச்சி? உனக்கா சண்டை போட தெரியாது? அப்படி என்னமோ ஆடுற மாதிரி தேவடி ஆடுற மாதிரி தேவடியா கூட ஆட மாட்டாடி.
ஐயோ,
அடி தொம்ப தேவடியா சக்காலத்தி. பழத்தை விட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
முடியாது முடியாது.
விட்டு கொடுக்க முடியுமா முடியாதா?
ஏய்,
ஏய்
யாருக்கு தடி பேசுற?
ஏன் என்ன?
போனா போதுன்னு விட்டு கொடுத்தா என் எச்சப்பால் குடிச்சு வளர்ந்த என் சின்ன என் சிறுக்கி என் தொம்ப சக்காலத்தி என்கிட்ட பேசுறியா நீ?
இங்க வாடா, இங்க வாடா, இங்க வா. இப்போ என்ன சொன்னவ? இரு இரு, என்ன சொன்னப்ப?
எச்சப்பால
என் எச்சப்பால் குடிச்சு வளர்ந்த என் தொம்ப என் சின்ன சிறுக்கி என்
எச்சப்பால டேய்
இரு இரு இரு, எச்சப்பால் தான் குடிச்சாங்க இல்லைன்னு சொல்ல, நீ ஏன் பிச்சப்பாலை வச்சுட்டு வந்த?
எப்படி?
கேளுடா, கேளுடா, நீ கேளுடா. அவ ஏன்டா மிச்ச பாலை வச்சு
ஏய்
அந்த பழத்தை வந்து அப்படியே புடிச்சுக்கின்னு அங்கேயே உட்காரணும்.
கம்முன்னு உட்காரு.
பழத்தை கிழத்தை எடுத்துக்கிட்டு வந்துன்னு வச்சுக்கோ, பழத்தை அப்படியே நசுக்கணும், அங்கேயே உட்காரணும்.
ஏய், அடி சக்காலத்தி வாயு பாரியா சாடி சத்தியாட்டம். சக்காலத்தி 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 வாயு பாரியா சாடி சத்தியாட்டம். இவன் சாந்தி சாந்தி நடக்கிறான் கோட்டை கொட்டாட்டம். அப்படி போடுங்க வழக்கம். அப்படி பாடு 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 பாடு. அப்படி போடுங்க வழக்க. இவளை இழுத்து மாட்ட பத்து பேர் கிழக்க.
ஏய் அடி மானி பத்துக்கிட்டா மயிலா பூலு பத்துக்கிட்டா.
சக்காலத்தி
அடி மானி பத்துக்கிட்டா மயிலா பூலு பத்துக்கிட்டா. பத்தி பத்துக்கிட்டா. அடி போடி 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 கீழே பீத்த கால சிரிக்கி. அடி போடி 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 கீழே பீத்த கால சிரிக்கி. ஏய் அடி தொம்ப தேவடியா.
யாரு சொன்ன?
உன்னதாண்டி சொன்ன தொம்ப தேவடியா.
யாரு பத்தியோட சொன்ன?
உன்னதான் சொன்ன.
டேய் டேய் டேய்
ஏய்,
என்ன
டேய், சண்டை வேணாம்,
என்ன சண்டை?
ஐயா அவங்க தமாஷா பேசிக்கிறாங்க.
வெங்கடேச, மயிலாம்பா மயிலாம்பா மழை எங்க பெய்தா?
என்ன வாயை மட்டும் ஆட்டி சூத்து ஆட்டாத. இந்த செம்பு சூத்து ஆட்டுற மாதிரி ஆட்டுற.
மயிலாம்பா மயிலாம்பா மழை எங்க பெய்தா?
கோயிலோ
மப்பு கேட்ட இடம் பூரா இந்த சக்காலத்துக்கு அப்படியே திட்டு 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 திட்டா பெய்தா. அடியா சக்காலத்து எக்கா தஞ்சி தாப்பாளா இந்த என் செவடியாளுக்கு பத்து மணி ஆச்சா அப்படியே தரையில போட்டு டை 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 தேய்ப்பாளா.
எது எது?
ஆ அது வித்தார கல்லி விறகு குடிக்க போனாளா?
எப்படியா?
வித்தார கல்லி விறகு குடிக்க போனாளா?
ஒத்து விடு.
இந்த சக்காலத்துக்கு இந்த மானங்கட்ட தொம்புக்கு கத்தாழ முள்ளு கொத்தோட போட்டுக்கிட்டான்.
யாரு
அடி தொம்ப சக்காலத்து
ஏய் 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 பொறுப்பீங்க. ஏய் சண்டை வேணாம்.
ஏங்க
மான மரியாதை கெட்டுடும்.
ஐயா, அந்த சீட்டை படிச்சுட்டு உன் மரியாதை உட்காரு. ஆ
மாறி மாறி உட்காரணும்.
அதாவது புதுப்பேட்டை கிராமத்தை சேர்ந்து எம் ரவி மற்றும் காலம் சென்று அருமை மாமா சீனு
யாரு? ஆ
சீனு என்று சொல்லக்கூடிய அருமை மாமா காலம் சென்று. ஏன்னா நாலாண்டுமா அந்த மருத்துவ கம்பெனியில சர்வீஸ் சக்தி நாலு வருஷமா இருந்தேன்.
என்னப்பா? ஆ ஆ
ஆனா அந்த நாலு ஆண்டுமே என்னை வந்து ஒரு கூட பிறந்த வீட்டு ஒரு மைத்துனாக ஒரு மச்சான் சொல்லி கூப்பிட்டு நாலு வருஷமா என்னை பார்த்து கொண்டு இதே புதுப்பேட்டை கிராமத்தை சேர்ந்து சீனு, அருமை மாமா அசோக், அது மட்டும் இல்லாமல் அருண்.
சாரி. ஆ ஆ ஆ ஆ ஆ அருண்
எனக்கு வர முடியல, அன்னைக்கு அவன் கால் அடிபட்டு நிற்க கால் அடிபட்டு வீட்டில் நிற்க அதெல்லாம் வர முடியல.
ஆஹா சாரி. ஆ ஆ ஆஹா ஆ
அப்படி சொல்லக்கூடிய இந்த மூன்று பேருமே என்ன ஒரு ஒரு வீட்டு பிள்ளையான பார்த்துக்கினாங்க.
சாரி.
அப்படிப்பட்ட காலம் சென்று அருமை தெய்வத்திரு சீனு என்று சொல்லக்கூடிய அவர் பேராலும் எம் ரவி என்று சொல்லக்கூடிய பேராலும் இதோ கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோள் வட்டம் கொடியூர் சேர்ந்த சதீசனை பாராட்டி ஐநூறு ரூபாய் வழங்குகிறார்கள்.
ஆ ஆ ஆஹா ஆ ஆ ஆ ஆ ஆ போறேன்டா.
அவர் கிளை சார்பாகவும் நம்ம கப்பல் சார்பாகவும் நன்றி தெற்கு நன்றி வணக்கம்.
ஆ அப்படியே வச்சு நாளைக்கு தண்ணி சாப்பிடலாம்.
கள்ளக்குறிச்சி பேக் பண்ணி.